வசதிதான் அல்லாஹ் எங்களை பார்க்கக்கூடிய அருள் என்று என்ன செஞ்சிடக்கூடாது, என்றைக்கு நினைத்திடக்கூடாது. கிடைக்கும் பொழுது அது நியாமத். ஆனா இதை வைத்துக் கொண்டு அடுத்த சமுதாயத்தோட போட்டி போடலாமான்னு கேட்டால் அல்லாஹ் தாலா சொல்றான், அவங்களுக்கு தான் அல்லாஹ் வேகமா கொடுப்பேன்றான். இந்த அளவுக்கு சஹாபாக்கள் ஃபிக்ஹ் அதுல இருந்துச்சுன்னா, அதாவது ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நோயின் காரணமா பச்சை குத்திக் கொள்கிறார்கள். அந்த சூடு போட்டுக் கொண்டிருக்கிற நேரத்துல பணம் எல்லாம் கிடைச்சு, பொருளாதாரம் எல்லாம் கிடைச்சு, என்ன வீடுகளை அவர் கட்டி வசதியாக இருக்கிற நேரம், அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படி என்று சொன்னால், எங்களோடு வாழ்ந்த சமுதாயத்தினர்கள் முந்தி விட்டார்கள், இந்த உலகத்தை அனுபவிக்க கிடைக்கல, எங்களுக்கு உலகம் நிறைய கிடைக்குது. எந்த அளவுக்குன்னா வீடு கட்டுறதை தவிர மண்ணை தவிர எங்களுக்கு செலவழிக்கிறதுக்கு வேற இடம் இல்லை என்ற, கூடுதலா ஒருத்தருக்கு ஓவரா பொருளாதாரம் வந்து அடுத்த என்ன நிலம் வாங்குறது தான், இதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்ற அளவுக்கு பொருளாதாரம் கிடைச்சிட்டு, நான் பயப்படுவதெல்லாம் எங்களது நன்மைகளுடைய கூலிகளை அல்லாஹ் இங்கே அவசரப்படுத்தி கொண்டிருக்கிறானோ என்று தான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன் என்று சொன்னான். அந்த ஃபிக்ஹ் இந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சது இருந்தது. பொருளாதாரம் வரும் பொழுது முஸ்லிம் சமுதாயம் சந்தோஷப்படுவதை போல அல்லாஹ் அவசரப்படுத்துகிறானோ என்ற அச்சமும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எனவே முதலாவது ஒரு அம்சம் இது.